அன்பார்ந்த ஞான ஒளி யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் மிதுன ராசி அன்பர்களுக்கு குரோதி வருஷம் தமிழ் வருட பலன்கள் காண்போம். ஞான ஒளி யூடியூப் சேனல் சார்பாக உலக தமிழ் உறவுகள் அனைவருக்கும் இனிய குரோதி ஆண்டு தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். மிதுன ராசி அன்பர்களுக்கு குரோதி வருஷம் தனக்காரகன் குரு பகவான், தொழில்காரகன் சனி பகவான், ராகு கேது நிழற்கரங்களை வைத்து இந்த ஓராண்டு காலம் பன்னிரெண்டு மாத காலம் எந்த மாதிரியான பலாபலன்கள் நடக்கும் என்பதை இந்த பதிவில் காண்போம். நம்முடைய ஞான ஒளி யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூட இருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. நன்றி. மிதுன ராசிக்கு சோபகிருது வருடம் முழுவதும் உபஜயஸ்தானமான பதினோராவது வீட்டிலே தொழிற்ஸ்தானாதிபதி குரு பகவான் சஞ்சாரம் செய்தார். தொழில் வேலையில் அலைந்தாலும் அதிக கஷ்டப்பட்டாலும் ஓரளவு வருமானங்கள் பொருளீட்டி இருந்திருக்கலாம். தொழிற்ஸ்தானத்திற்கும் கலத்தரஸ்தானத்திற்கும் அதிபதியான குரு குரோதி வருடம் சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி விரயஸ்தானமான பனிரெண்டாவது வீட்டிற்கு வருகிறார். இந்த வருடம் முதல் இன்னொரு இரண்டு வருடம் ஏ தள்ளு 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 தள்ளுன்னு குரு பகவானை நீங்கள் வந்து தள்ளி கொண்டு உங்களுடைய வேலை உங்களுடைய தொழிலை அப்படி கஷ்டப்பட்டு கடினமாக ஒவ்வொரு நாளாக ஒவ்வொரு இஞ்சாக தள்ளிக்கிட்டு வரணும். அப்படி தள்ளினா தான் பொழப்பு போகும். இல்லைன்னா மேலே இருந்து சர்ருன்னு கீழே உங்களுடைய முன்னேற்றம் இறங்கும். கோச்சாரத்திலே குரு பகவான் பன்னிரெண்டாவது வீட்டிலே வருவது ஐம்பது பர்சன்ட் நல்ல பலன். ஏன்னா மிதுனத்திற்கும் கன்னிக்கும் குரு பகவான் தான் பாதகாதிபதி. பாதகாதிபதி பன்னிரெண்டாவது வீட்டிலே மறையும் போது கணவன் மனைவிக்குள் நல்ல அந்நிய வன்னியம் பிரியம் அதிகரிக்கும். பிரிந்தவர்கள் கோர்ட்டு வரைக்கும் போயிடுச்சு, விவாகரத்து வழக்கு நடந்துக்கிட்டு இருக்கக்கூடியவர்கள் கூட மீண்டும் ஒன்று சேர்ந்து வாழ்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. மிதுனம், கன்னி, தனுசு, மீனம் இந்த நான்கு ராசிக்கு இந்த குரு பகவான் ஏழாம் வீட்டில் ஆட்சி பலம் பெற்றாலும் சரி, அல்லது புதன் ஏழாம் வீட்டில் ஆட்சி பலம் பெற்றாலும் சரி, கணவன் மனைவிக்குள் பிரச்சனை வரும், நண்பர்கள் உறவினர்களுக்குள் பிரச்சனை வரும், டைவர்ஸ் ஆகும், கோர்ட்டு கேஸு வழக்கு வெள்ளங்கன்னு தொந்தரவுகள் அனுபவிக்கக்கூடிய நிலை ஏற்படும். குரோதி வருடம் முழுவதும் பன்னிரெண்டாவது வீட்டிலே குரு பகவான் சஞ்சாரம் செய்யும்போது கணவன் மனைவிக்குள் பிரியம் அந்நியவன்யம் மேம்படும். கிருத்திகை, ரோகிணி, மிருகசீரிசம் இந்த மூன்று நட்சத்திரங்களில் பனிரெண்டாவது வீட்டில் குரு பகவான் சஞ்சாரம் செய்வார். தைரியமாக எந்த ஒரு முடிவையும் யாரையும் கேட்க மாட்டீங்க. நீங்களே தைரியமாக எந்த ஒரு முடிவையும் எடுக்க போகிறீங்க. அதை வந்து நீங்கள் தவிர்க்க வேண்டும். யார் எதை சொன்னாலும் கேட்டுக்கவே மாட்டீங்க. மிதுன ராசியினுடைய குணாதிசயமே இதுதான். மிதுன ராசி மிதுன லக்னத்தில் ஒருவர் பிறந்து விட்டார் என்றால் அப்பன் சொன்னாலும் கேட்க மாட்டார். மனைவி சொன்னால் மனுஷன் அளவு கூட கேட்டுக்க மாட்டார். தான் வழி என்னவோ தன்னுடைய புத்தி என்ன சொல்கிறதோ அதை வந்து செயல்படுத்தக்கூடியவர்கள் மிதுன ராசிக்காரர்கள். எதிர்வரக்கூடிய இரண்டு ஆண்டு காலம் விரயகுரு ஜென்மகுரு. இந்த இரண்டு ஆண்டு காலமும் மிதுன ராசி உங்களுடைய பொருளாதார நிலையை மெல்ல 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 தள்ளணும். அப்போ தான் நீங்கள் முன்னேற்றம் அடைய முடியும். ஒரு வேலையில் இருக்கிறீர்கள் என்றால் அந்த வேலையில் கடினமாக கஷ்டப்பட்டு மொல்ல மொல்ல தள்ளணும். தொழில் செய்து கொண்டிருப்பவர்கள் கஷ்டப்பட்டு கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் பொருள் ஈட்டக்கூடிய நிலை இருக்கும். எப்போதுமே அவர் தான் இருக்குது அப்படின்னு சொல்வதில்லை. கோச்சாரத்தில் குரு பகவான் எந்தெந்த வருடங்களில் மறைகிறாரோ அந்தந்த வருடங்களில் நாம் வந்து தள்ளி தள்ளி தான் ஒரு காரியங்களை சாதிக்க முடியும். ஒன்பதாம் இடமான பாக்கியத்திலே பாக்கியாதிபதி சனி பகவான் ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்கிறார். கடந்த மூன்று ஆண்டு காலமாக அஷ்டமத்திலே அமர்ந்து தந்தைக்கு அதிக பாதிப்புகளை கொடுத்தார். சில பேருக்கு தந்தை இறந்திருக்கலாம். தந்தையை பிரிந்து நிறைய மிதுன ராசிக்காரர்கள் வருத்தத்தில் இருப்பீர்கள். ஒன்பதாம் வீட்டிலே சனி பகவான் ஆட்சி பலம் பெற்றிருக்கும் போது தந்தையை விட்டு பிரிந்து வெளியூர் வெளியிடம் வெளிநாட்டில் தங்கி வேலை பார்க்கக்கூடிய நிலையும் குரோதி வருஷம் ஏற்படும். ஒன்பதாம் வீட்டிலே சனி பகவான் அமர்ந்திருக்கும் பொழுது தந்தை தந்தை செய்கின்ற தொழில் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு ஓரளவு வருமானம் உண்டு. விவசாயம் செய்து கொண்டிருப்பவர்கள் ஆடு மாடு கால்நடை கோழி உபய வருமானம் ஓரளவு குரோதி வருஷம் மிதுன ராசி என்பவர்களுக்கு கொடுக்கும். கணவன் மனைவி இருவரும் விவசாயம் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு வருமானம் உண்டு. அதே மாதிரி விவசாயத்தில் பூஞ்செடி வைத்து பூ எடுத்து கொண்டிருப்பவர்கள் பூ மகசூல் ஓரளவு குரோதி வருஷம் பெற்று விடலாம். தொழிற்ஸ்தானமான பத்தாம் வீட்டிலே ராகு பகவான் அமர்ந்திருக்கிறார். குரோதி வருடம் முழுவதும் பத்திலே கருநாக பாம்பு சஞ்சாரம் செய்கிறது. சுகஸ்தானமான நான்காம் வீட்டிலே கேது பகவான் சஞ்சாரம் செய்கிறார். நான்காம் வீட்டிலே சென்னாக பாம்பு வரும்போது கிராமப்புறங்களில் இருக்கக்கூடியவர்கள் வாய்க்கா வரப்புகளில் செல்லும் பொழுது கொஞ்சம் கவனமாக செல்லணும். பாம்பு, தேள், பூரான் இந்த மாதிரி விஷக்கடி தொந்தரவுகள், விஷத்தால் பாதிப்புகளும் மிதுன ராசிக்காரர்களுக்கு ஏற்படும். இந்த குரோதி வருஷம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மே மாதம் ஒன்றாம் தேதி முதல் பன்னிரெண்டாவது வீட்டிலே குருபகவான் அமர்ந்து குருபகவானுடைய ஐந்தாம் பார்வை கேது பகவான் மேல் விழுகிறது. தோல்வி, மனபயம், படிப்பில் தடை இதெல்லாம் கொஞ்சம் அகலும். சில பேர் நல்ல வீட்டுக்கு இடம் பெயரலாம். சில பேர் வந்து நல்ல வீடு கட்டலாம். வண்டி வாகனங்கள் வாங்கலாம். சுப விரய செலவுகளை சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி முதல் மிதுன ராசி அன்பர்கள் செய்வீர்கள். சுப விரய செலவு குருபகவான் வந்து விரயத்தில் அமர்ந்து ஏற்படுத்தப் போகிறார். நல்ல தொழில், நல்ல வேலை, நீங்கள் செய்கின்ற தொழில் செய்கின்ற வேலையை அன்றாட பணிகளை அன்றாடம் செய்து பொருள் ஈட்டிக் கொள்ளலாம். பனிரெண்டாவது வீட்டிலே குருபகவான் அமர்ந்திருக்கும் பொழுது இந்த குருவால் உங்களுக்கு வந்து ஐம்பது பர்சன்ட் நற்பலன்கள் உண்டு. ஐம்பது பர்சன்ட் விரய செலவுகளும் மனக்குழப்பங்களும் தள்ளி தள்ளி ஒரு காரியத்தை வெற்றி பெறக்கூடிய நிலையும் மிதுன ராசி என்பதற்கு குரோதி ஆண்டு உண்டு. ஜென்ம ராசிநாதன் புதன் இந்த குரோதி வருஷம் நேச நிலையிலிருந்து பத்தாம் வீட்டிலிருந்து சஞ்சாரம் செய்கிறார். அப்போ வந்து புத்திசாலித்தனமாக நடந்துக்கணும். வியாபாரம் செய்து கொண்டிருப்பவர்களாக இருந்தாலும் சரி, புரோக்கர் ரியல் எஸ்டேட் தொழில் செய்து கொண்டிருப்பவர்களாக இருந்தாலும் சரி, கமிஷன் ஏஜென்சியாக இருக்கக்கூடியவர்கள் இந்த வருடம் புத்திசாலித்தனமாக நடந்து கொள்ள வேண்டும். சனி குரு இரண்டு கிரகங்கள் ஆறாம் வீட்டை பாரி செய்து கொண்டிருக்கிறார்கள். தந்தை வழி சொத்துக்கள் மூலம், பூர்வீக சொத்துக்கள் மூலம் வழக்கு வில்லங்கம் சட்ட சிக்கல் இருந்துச்சுன்னா இந்த வருடம் பிற்பாதி தீர்வதற்கான வாய்ப்புகள் மிதுன ராசி என்பவர்களுக்கு உண்டு. சனி பகவானும் குரு பகவானும் மிதுன ராசிக்கு ஆறாவது வீட்டை பாரி செய்து கொண்டிருக்கிறார்கள். தேவையில்லாமல் நீங்கள் வந்து கடன் வாங்காதீர்கள். இந்த ஆண்டு ஏதோ ஒரு செலவுக்கு சொத்து பத்திரங்களை பேங்கில் அடமானம் வைத்து கடன் பெற்றீர்கள் என்றால் ஒரு நீண்ட வருடம், பத்து வருடம், பாஞ்சு வருடம், இருபது வருடம், இப்படி நீண்ட வருடம் கடன் கட்டி கொண்டிருக்கக்கூடிய நிலை ஏற்பட்டு விடும். இந்த வருடம் முடிஞ்ச வரை கடன் வாங்காமல் இருக்க பாருங்கள். கடன் பெற்றால் கொஞ்சம் நீண்ட வருடம் வட்டி மேல் வட்டி கட்டி கொண்டிருக்கக்கூடிய நிலை மிதுன ராசி என்பதற்கு இந்த வருடம் காட்டுகிறது. இரண்டு கிரகங்கள் ஆறாம் வீட்டை பாரி செய்யும்போது சத்ரு, கடன், நோய், வழக்கு வில்லங்கம் இந்த மாதிரியான பிரச்சனைகள் அப்போது அப்போது தொல்லைகள் தரக்கூடிய நிகழ்வாக இருக்கும். சனி, ராகு, கேது, குரு இந்த நான்கு கிரகங்களும் கோச்சாரத்தில் இந்த வருடம் மிதுன ராசி அன்பர்களுக்கு குரு பகவான் மூன்று வீடுகளை பாரி செய்து அந்த மூன்று வீடுகள் வழி நன்மைகளை கொடுக்கிறார். கணவன் மனைவிக்குள் நல்ல அந்நியோன்யம் பிரியம் அதிகரிக்கும். உறவினர்களுக்குள் நண்பர்களுக்குள் கொடுக்கல் வாங்கல் இல்லாமல் இந்த வருடம் பார்த்துங்க. பெரும்பணத்தை மற்றவர்களிடம் கொடுக்கும்போது குடும்ப நபர்களுடைய ஆலோசனை பெற்று கொடுப்பதும் வாங்குவதும் மிதுன ராசி அன்பர்களுக்கு நல்லது. பனிரெண்டாவது வீட்டிலே சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி முதல் விரய குருவாக வரும்போது எந்த ஒரு காரியத்திற்கும் நீங்கள் தள்ளி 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 தான் இந்த வருடத்தில் வெற்றி பெற முடியும். எடுத்த உடனே எந்த காரியமும் உங்களுக்கு வந்து வெற்றியை கொடுக்காது. இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மரண கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய ஞான ஒளி யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூட இருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்துங்க. தினந்தோறும் நம்முடைய சேனலில் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.